ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம சித்தார்த் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நேராக இருமுடி கட்டை எடுத்துட்டு மலைக்கோவிலுக்கு கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து ராணி இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து ஐயப்பன் வந்து ஒரு கோவிலுக்கு போக சொல்லியிருப்பாங்க. அப்போதான் ராணியோட நிறைய கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னு. இதனால ராணி என்ன பண்றாங்கன்னா கோவிலுக்கு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம சாவித்ரி கேங்கு கிட்ட நேரா ஜார்ஜினியா வந்து என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாரு தமன்னா, என்ன நீ வெளியில கொண்டு வந்து உன் உடம்புக்குள்ள என்ன எடுக்கணும்னா இதுக்கான ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அந்த போட்டி இருக்கிற இடத்துக்கு போய் போட்டியோட போட்டியை வந்து புதைச்சி வச்சுக்கிற அந்த இடத்த கண்டுபிடிச்சி போட்டி மேல உன் கையை வெட்டி உன் கையில வர அந்த சிகப்பா அவர் மேல விட்டா மட்டும்தான் அவருக்கு உயிர் வரும். அவர் வந்தா மட்டும்தான் நான் உன் உடம்புக்குள்ள வர முடியும். அப்போதான் நீ நினைச்ச மாதிரி அந்த பொம்மையையும் வர விடாம தடுக்கலாம், ராணியை அந்த இடத்துல இல்லாம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால சாவித்திரிக்கும் சரின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் ராணி கோவிலுக்கு போறாங்க. அதே டைம் வந்து சாவித்திரிக்கு என்ன பண்றாங்கன்னா கிளம்பி நேரா போட்டியை வச்சிருக்கிற அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்படின்னு பார்த்து ஒவ்வொரு சாம்பலா வந்து மணந்து பார்த்துட்டு இருக்காங்க தமன்னா. அந்த ஜார்ஜினியா வந்து போட்டியோட கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு திட்டம் போட்டு கொடுத்துருப்பாங்க. உடனே அந்த இடத்துல ஒரு சாம்பல் எடுத்து மணந்து பாக்குறாங்க. பார்த்தா வித்தியாசமான உடனே தமன்னா வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அத்தை இதுதான் போட்டி இருக்கிற இடம் அப்படின்னதும் உடனே சாவித்திரியும் த மனோவும் ரகுவரனும் உடனே மூக்கை வந்து பொத்திக்கிறாங்க. ஐயோ அத்தை வாங்கத்தை, உடனே என் கையை வந்து இல்லாம பண்ணுங்க, அப்போதான் என்னோட சிகப்பு அவர் மேல விழும், இங்க பாருங்க வாங்க அப்படின்னும் போது சாவித்திரி என்னால முடியாது தமன்னா, நானே என் கையால உன்னை எப்படி பண்றது, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னது. ஐயோ அத்தை, எனக்கு அந்த ராணியை மட்டும் இல்லாம பண்ணணுங்கிறது நோக்கம் கிடையாது, அந்த பொம்மையை வர விடாம பண்ணணும், இல்லைன்னா நம்ம எல்லார கதையும் முடிஞ்சு போயிடும் அத்தை, அதை ஞாபகம் வச்சுட்டு என் கையை வந்து இப்படி பண்ணுங்க அப்படின்னதும் உடனே சாவித்திரி என்ன பண்றாங்கன்னா தமன்னாவோட கையை வந்து அந்த இடத்துல இல்லாம பண்ணிடுறாங்க. தமன்னா கையில இருந்த சிகப்பு அந்த போட்டி மேல விழுந்ததும் போட்டி உயிரோட எழுந்திருச்சு நிக்கிறாங்க. ஆனா தமன்னா கீழே பொத்தன்னு விழுந்துட்டாங்க. இதை பார்த்த சாவித்திரி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. போட்டி வந்துட்டீங்களா, தயவு பண்ணி நீங்க தான் தமன்னாவை காப்பாற்றணும், அந்த ஜார்ஜினியாவை வெளியில எடுக்கணும் அப்படின்னதும் என்ன பேசிட்டு இருக்கீங்க, முடியாது, நீங்க என்ன திட்டத்துக்காக என்ன உயிர் பெற்றீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதை ஜார்ஜினியா வந்து என்னையே இல்லாம பண்ண பார்த்தவ, அப்படிப்பட்டவளை நான் இதுக்கு வெளியில எடுக்கணும், நான் கண்டிப்பா அவளுக்கு உதவி செய்ய மாட்டேன் அப்படின்னதும் சாவித்திரி பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ எங்க தமன்னா கேதி அதையெல்லாம் எனக்கு தெரியாது, கண்டிப்பா நான் ஜார்ஜினியாவை காப்பாற்ற மாட்டேன் அப்படின்னதும் சாவித்திரி எல்லாரும் பதட்டப்படுறாங்க. இந்த பக்கம் தமன்னா கிட்டத்தட்ட இல்லாம போயிட்டாங்கன்னு தான் சொல்லுதும் சொல்லணும். வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம்.